பல்வேறு கட்ட மாநில அணி நிர்வாகிகள், செயலாளர் அன்பு சகோதரர் அமீர் உள்ளிட்ட அனைத்து சகோதரர்கள் மீதும், அது மாதிரி விளையாட்டு அணியுடைய துணை செயலாளர், செயலாளர் ரஹமத்துல்லா, துணை செயலாளர் புருஷோத், அன்பு சகோதரர் அனைவர் மீதும் ஏக சலாம் உண்டாகட்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, நீங்கள்லாம் நிர்வாகிகள், அனைத்து விதமான மக்களையும் ஒன்று திரட்டக்கூடிய ஆற்றல் மிகு நிர்வாகிகள், மாநிலத்திற்கு முதுகெலும்பாக இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகிகள், மாவட்டத்திற்கு முதுகெலும்பாக இருக்கக்கூடிய ஒன்றிய நகர பகுதி நிர்வாகிகள், இந்த சமூகத்தை வழிநடத்தக்கூடிய ஆற்றல் மிகு செயல் வீரர்கள், செயற்குழு உறுப்பினர்கள்லாம் நாமெல்லாம் ஒன்றாக இணைந்திருக்கின்றோம். மாவட்டத்தினுடைய செயல் வீரர்கள் கூட்டம் போட்டால் அது பிரம்மாண்டமான கூட்டமாகிவிடும், நேரம் காலம் அதிகமாகும் என்பதற்காக ஒரு செயற்குழு நாம் நடத்தியிருக்கின்றோம். வகுப்பு திருத்த சட்டத்துக்கு எதிராக அனைத்து ஜமாத்துகளும் அனைத்து அரசியல் கட்சிகளும் வேகம் வேகமாக தன்னுடைய கோபங்களையும் எதிர்ப்பையும் தெரிவித்து போராட்டத்தை நடத்தி வருகின்றார்கள். எல்லாரும் போராட்டத்தை நடத்தி முடித்ததுக்கு பிறகு மீண்டும் ஒரு போராட்டத்தை நாம் துவங்கியிருக்கிறோம் என்று சொன்னால் இராணுவம் மெதுவாகத்தான் வரும். இராணுவம் வந்தால் ஒன்று வெற்றி அடையும் அல்லது தோல்வி அடையும். ஆனால் நாட்டுக்காக வீரமரணம் அடைந்த நற்செய்தியோடு தோல்வி அடைவார்கள் அல்லது வீரம் வெற்றி அடைவார்கள். அந்த அடிப்படையில் தான் தலைவர் பேராசிரியர் அவர்கள் தாமதமாக இந்த போராட்டத்தை அறிவித்ததற்கான காரணத்தை நாம் எடுத்துக்கொள்ள முடியும். அனைத்து இயக்கங்களும் கட்சிகளும் ஜமாத்துகளும் போராட்டத்தை நடத்தி நம்முடைய கடமை முடிந்துவிட்டது என்று அமர்ந்திருக்கின்ற வேளையில் தான் இந்த போராட்டத்தை நாம் துவங்கி இருக்கின்றோம். இந்த போராட்டத்துடைய நோக்கம் நாடாளுமன்றத்தில் கொல்லப்புறமாக வந்து இஸ்லாமிய மக்களுடைய சொத்துக்களை கொள்ளையடிப்பது மட்டுமல்ல, இது மோடியும் அமித்ஷாவும் நாடாளுமன்றத்திலே கொண்டு வந்திருக்கின்றார்கள். வெளியிலே பேசும்போது வேணா சொல்லலாம், மோடியும் அமித்ஷாவும் இந்த சட்டத்தை நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்தார்கள். அதை முறியடிப்பதற்காக மக்களவையிலும் மாநிலங்களிலும் தொடர்ச்சியாக நமது இந்தியா கூட்டணியுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதுவும் தமிழ்நாட்டுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஏறத்தாழ 200 மணி நேரம் இரவு நம்மளுக்காக நாம் தூங்கிக் கொண்டிருக்கின்ற வேளையில் நம்மளுக்காக விழித்துக் கொண்டு இந்த பில்லை, இந்த சட்டத்தை எப்படியாவது நாம் தோற்கடித்து விட மாட்டோமா என்று வீரத்தோடும் வேகத்தோடும் போராடினார்கள். அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் நாம் இந்த நேரத்திலே நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே நேரத்தில் இந்த சட்டத்துக்கு எதிராக உத்தரவிட்ட மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் நாம் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அன்புக்குரிய சகோதரர்களே, அமித்ஷாவும் மோடியும் நாம் பார்ப்பது ஏறத்தாழ 30 ஆண்டுகளுக்கு முன்பாக நாம் பார்த்தது யார் என்று சொன்னால், நீங்க சிறுவயதில் இருப்பீர்கள் அல்லது பெரியவர்களாக இருந்தால் நீங்க பார்த்திருப்பீர்கள். உமாபாரதி, மனோகர் ஜோஷியுடைய முதுகிலே இவர் ஒரு பெண், உமாபாரதி ஒரு பெண். அப்பொழுது அவர் கொஞ்சம் வயது, இப்ப வேணா அவர் வயசாக இருக்கலாம். மனோகர் ஜோஷியும் அப்பொழுது வயசு கம்மி தான். ஆனா எல்கே அத்வானி, மனோகர் ஜோஷி, உமாபாரதி, வாஜ்பாய் உள்பட வெறியூட்டு பேச்சுகளை மேடை போட்டு பேசி இந்தியா முழுவதும் கலவர பூமியாக மாற்றி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தார்கள். சொல்லப்போனால் அதில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றியும் பெற்றது. இறுதியாக 92 பாபர் பள்ளிவாசல் நாங்கள் கரசேவை தான் நடத்தப் போகின்றோம் என்று சொல்லி பல்லாயிரக்கணக்கான பேர் ஒன்று திரட்டினார்கள். லட்சக்கணக்கான பேர்லாம் கிடையாது, பல்லாயிரக்கணக்கான பேர்களை ஒன்று திரட்டி உலகத்தில் பிபிசி போன்ற தொலைக்காட்சிகளால் நேரடியாக ஒளிபரப்பிக் கொண்டிருக்கின்ற வேளையில் வெறியூட்டமான பேச்சு மூலியமாக பாபர் மசூதி இடித்தார். அந்த இடித்த சந்தோஷத்தில் தான் ஒரு பெண்ணு என்று கூட மறந்து உமா பாரதி மனோகர் ஜோஷி மேல் குதிரை ஏறுகிறார். நீங்க எல்லா படத்தையும் போட்டாலே பார்த்திருப்பீங்க. இது மறுக்க முடியாத உண்மை. அவங்களாம் காணாம போயிட்டாங்க. எல்.கே. அத்வானி ரத யாத்திரை நடத்தினாரு, ரத்த யாத்திரை நடத்தினாரு, அவர் காணாம போயிட்டார். மனோகர் ஜோஷி காணாம போயிட்டாரு, உமாபாரதி காணாம போயிட்டாரு. 3 சூலாயுதம் தருகின்றேன், ஒன்னு முஸ்லீம்களுக்கு, ஒன்னு கிறிஸ்தவர்களுக்கு, ஒன்னு கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு என்று சொன்னார் தொகாடியா. எங்க இருக்காருன்னு தெரியல அவர். ஆனா இப்போது யாரை காட்டுகிறார்கள்? புதுசு புதுசா நாடாளுமன்ற உறுப்பினர்கள். நம்மளுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சது அமித்ஷாவும் மோடியும். புதுசு புதுசா நாட்டுடைய உத்தரப்பிரதேச முதலமைச்சர், மகாராஷ்டிரா முதலமைச்சர், ராஜஸ்தான் முதலமைச்சர், இப்படி பல்வேறு தலைவர்களை உருவாக்குகின்றார்கள் பாரதிய ஜனதா கட்சி. ஆனா இதுக்கு பின்புறமாக ஒரு அஜெண்டா இருக்கிறது, புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஒரு அமைப்பு நடத்துகிறோம். மிகப்பெரிய RSS சித்தாந்தத்தை எதிர்க்கக்கூடிய, பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்கக்கூடிய சிந்தனை உள்ளக்கூடிய இருக்கக்கூடிய நாம், அவர்களுக்கு எதிராக படை திரட்டக்கூடியவர்கள் நாம். ஜனநாயக அடிப்படை மக்களை ஒன்று திரட்டி போராடக்கூடிய நாம் அவருடைய வரலாறை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய அஜெண்டா என்ன என்று சொன்னால், முஸ்லிம்கள் இல்லாத இந்தியாவை உருவாக்க வேண்டும். குறைஞ்சபட்சம் இஸ்லாம் இல்லாத இந்தியாவை இஸ்லாம் இல்லாத முஸ்லீம்களை உருவாக்க வேண்டும். இஸ்லாம் இல்லாத முஸ்லீம்கள் யாரு? இப்ப எல்லா வேலையும் விட்டு நம்ம அமர்ந்திருக்கிறோம். ஓரளவுக்கு மார்க்கத்தை பிடிப்பு தெரிஞ்சதுனால நம்ம அமைப்பின் கீழ் இருக்கிறோம்னு நினைக்கிறோம். தெரியாத இஸ்லாமியர்கள் என்ன செய்யலாம்? வேலூர் இப்ராஹிம் தெரியல. அதே மாதிரி ஒருத்தன் முஸ்லிம் தான், தமிழ் மாநில முஸ்லீம் லீக்னு ஒருத்தன் இருக்கிறான், காலின் பேர். அவன் சொல்றான், பேர் தெரியும் கொஞ்சம் இருக்கான்னு சொல்லுவான். இப்படி பல்வேறு முஸ்லீம் தலைவர்கள்லாம் வக்ஃபு திருத்த சட்டம் கூடும்னு சொல்லுவோம்.
மோடிக்கு மட்டும் ஹிந்தி தெரிஞ்சிருந்தா வச்சுங்க, நம்மளை எல்லாம் மாத்திருப்பான். அவ்வளவு அழகா பேசக்கூடியவர், வாஜ்பாய் கூட அதிகமா நல்லா பேசக்கூடியவர் மோடி. அதிகமாக அரசியல் பண்ணக்கூடியவர். போலி என்கவுண்டர் பண்ணி நீதிபதி லோயாவை படுகொலை செய்த ஒருவர் நாட்டுடைய உள்துறை அமைச்சர், உள்துறை அமைச்சர் குஜராத்துக்குள்ளே வரக்கூடாது என்று நீதிமன்றம் உத்தரவிட்டதுக்கு பிறகு அவனை போலி என்கவுண்டர் வழக்கு மகாராஷ்டிராவிலே நடந்து கொண்டிருக்கும் போது அதே அமித்ஷா இன்னைக்கு நான் இந்தியா நாட்டுடைய மிகப்பெரிய வல்லரசு நாட்டுடைய உள்துறை அமைச்சராக வந்து பல்வேறு அரசியல் கட்சிகளை மிரட்டி தன் கட்சியை கூட்டணி சேர்க்கிறார் என்று சொன்னால் எப்படிப்பட்ட சக்தியோடு நாம் மோதி கொண்டிருக்கிறோம் தெரியுதா? நாம் தான் மோதிக்கிட்டு இருக்கோம், மத்தவங்க அரசியலுக்காக மோதுறான். நாம் தான் இஸ்லாமியுடைய பண்பாட்டிற்காக, இஸ்லாமிய வழிமுறைக்காக நாம் என்ன செஞ்சுட்டு இருக்கோம், போராடிக்கிட்டு இருக்கிறோம். அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்காக போராடிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு பின்னாடி யார் இருக்கிறா? RSS ஒரு சித்தாந்தம் இருக்கு, புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க RSS சித்தாந்தத்தை பற்றி பேசினா அவனுக்கு பிரச்சனை வரும், அதனால பேச மாட்டான். ராகுல் காந்தி விட துணிச்சலாக பேசுறார். ஏன்னா அவர் எப்படி பேசுறான்னு எனக்கு ஆச்சரியமா இருக்கு. உண்மையிலேயே ராகுல் காந்தி தான் பேசுறாருன்னு ஒரு அச்சம் இருக்கு. திருமுருகன் காந்தி பேசுவாரு, வேல்முருகன் பேசுவாரு, திருமாவளவன் பேசுவாரு, மதிமாறன் பேசுவாரு, வன்னியரசு பேசுவாரு, இஸ்லாமிய தலைவர்கள் எல்லாருமே பேசுவாங்க. ஆனால் பொது உரிமையா இருக்கக்கூடிய அரசியல் கட்சி நடத்தக்கூடிய தலைவர்கள் பேச மாட்டாங்க. பேசினா போட்டுருவோம். அப்படிதான் காந்தியை போட்டான். நாடு விடுதலை அடைந்ததற்கு போராடி கொண்டிருக்கும் போது காந்தியை படுகொலை செய்யறான். பிறகு நேரு தானா செத்துட்டார். இந்திரா காந்தி அவங்க தான் போட்டான் மறைமுகமாக, ராஜீவ் காந்தி அவங்க தான் போட்டான். அப்ப உலகத்தில் எப்படி மோசத்தை வந்து இஸ்ரேல் ஒரு நாடு உலக தலைவர்கள் பயப்படுகின்றார்களோ அச்சப்படுகின்றார்களோ அதே போலதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் பயப்படாது, அச்சப்படுகிறார். நான் RSS பயப்பட மாட்டேங்கிறார் ராகுல் காந்தி. சமீபத்தில் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார், நாங்கள் விடுதலை பெற்றது, விடுதலை போராட்டத்தை நடத்தியது RSS கட்டுப்படுவதற்கு இல்ல. எவ்வளவு பெரிய ஸ்டேட்மெண்ட் தெரியுமா? நாங்கள் ஒண்ணு RSS கட்டுப்படுவதற்கு நாங்கள் விடுதலை வாங்கல, நாட்டில் இருக்கக்கூடிய இந்திய மக்கள் சுதந்திரமாக வாழ்வதற்கு நாங்கள் விடுதலைக்காக போராடினோம் என்று சொல்கிறார் ராகுல் காந்தி. காங்கிரஸ் பேர் இயக்கத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் செயல் தலைவர் சொல்கிறார். ஆனால் ராகுல் காந்தி காங்கிரஸ் போராட்டத்துக்கு முதுகெலும்பாக இருந்தவர் இஸ்லாமியர்கள். நான் போராடிக்கிட்டு இருக்கும் போது நான் சொல்லல, பேர் என்னப்பா, அசாமுடைய முன்னாள் முதலமைச்சர் கௌரவ் கோகாய், கௌரவ் கோகாய் சொல்றார். சொல்லுவாரு பார்த்தா புரிஞ்சுக்கிட்டு இருக்கார்.
கௌரவ் கோகாய், கோகாயுடைய மகன் கௌரவ் கோகாய், முன்னாள் முதலமைச்சர், அசாமுடைய முதலமைச்சருடைய மகன் சொல்லுகிறார், நாடாளுமன்றத்திலிருந்து பேசுறார், நம்ம பேசணும். அவர் பேசுறார், என்ன பேசுறார் தெரியுமா? சங்கிகளே, பாஜக சொல்ற, பாஜக நீங்க ஆட்சி நடத்தக்கூடிய பாஜக காரர்களே, நீங்கள் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துக் கொண்டிருக்கின்ற வேலை. யார சொல்றாரு? சாவர்கரை சொல்றார். நீங்கள் மன்னிப்பு கடிதம் எழுதி கொண்டிருக்கின்ற வேளையில் முஸ்லிம்கள் விடுதலை போராட்டத்தை நடத்தினார்கள். எவ்வளவு ஒரு விஷயம், நல்லா பேச வைக்கிறான். நம்ம அதை பத்தி புரிஞ்சுக்கிறது இல்லை.